வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று இரவு எட்டு மணியோட பிரபல சீரியல் ஒன்று முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன சீரியல் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலர்ஸ் தமிழில் இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் பிசாசினி சீரியல். ஹிந்தி டப்பிங் சீரியலாக இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் மே முப்பத்தொன்னாம் தேதி நேற்று வெள்ளிக்கிழமையோட இந்த சீரியல் இரவு எட்டு மணிக்கு முடிவடைஞ்சிருக்கு. நேற்று கிளைமேக்ஸ் எபிசோடும் முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் ஜூன் மூணாம் தேதியிலிருந்து காக்கும் தெய்வம் காளின்ற ஹிந்தி டப்டு சீரியலை தான் இப்போது கலர்ஸ் tamil ஒளிபரப்ப போகிறாங்க. இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியலில் லீட் ரோலில் பூஜா சர்மா, சௌரப் ராஜ் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே மகாபாரதம் பாரதம் சீரியலில் லீட் ரோலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தவங்க. காக்கும் தெய்வம் காளி சீரியலும் ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரியல். இந்த சீரியல் தான் ஜூன் மூணாம் தேதி இரவு எட்டு மணிலேருந்து டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.